பனங்கிழங்கு வச்சு ஒரு சூப்பராக லட்டு செய்ய போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது ஈஸியான லட்டுங்க. 3 ஐட்டம்ஸ் வச்சு தான் பண்ண போகிறோம். ஃபஸ்ட்டு பனங்கிழங்கு எடுத்துக்கோங்க. இப்போ இதை வேக வைக்க போகிறோம். அதுக்கு உப்பை ஆட் பண்ணிக்கோங்க, தண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு 15 to 20 minutes நல்லா வேக வைங்க, நல்லா வெந்துடும். பனங்கிழங்கு நிறைய நாராக இருக்கும். ஸோ தோலை வேக வச்சதுக்கப்புறம் தோல் எடுத்துருங்க. பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. தேவையில்லாத நாரும் எடுத்துருங்க. இப்போ மிக்சியில் அரைக்க போகிறோம். அப்போதான் பொடியாக வரும். இந்த மாதிரி பெரிய நாரெல்லாம் எடுத்துருங்க. இப்போ பொடியாக துருவின தேங்காய் எடுத்துக்கோங்க. இதையும் மிக்சியில் போட்டுடலாம். கேஷ்நட் ஆப்ஷனல் தாங்க. ஃபைனலாக சர்க்கரை ஆட் பண்ணுறோம். நான் எதுக்கு நாட்டு சர்க்கரை எடுத்திருக்கேன். 3 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. உங்கள் ஸ்வீட்டுக்கு ஏற்ற மாதிரி இன்னும் கூட ஆட் பண்ணிக்கலாம். மிக்சியில் அரைச்சாச்சு. இப்போ லட்டு பிடிக்க வேண்டியதான். ரவுண்ட் ஷேப்பில் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி உருண்டை பிடிச்சிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஈஸியான பனங்கிழங்கு வச்சு லட்டு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். இந்த மாதிரி சிம்பிள் ரெசிபியில் எப்படி சொல்ல போட்டிருக்கேன், அதையும் மறக்காமல் செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.